வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம tnpsc group four மற்றும் group two two A புதிய பாடத்திட்டத்தின்படி திருக்குறள் பகுதியில் புறங்கூறாமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஏற்கனவே பதினெட்டு அதிகாரங்கள் பார்த்தாச்சு. நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கலாம் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நண்பர்களே, நமது சேனலில் வெளியிடப்பட்ட திருக்குறள் வீடியோக்களுக்கான இருபது அதிகாரங்களுக்குமான பிடிஎஃப் வேணுங்கிறவங்க கட்டணம் செலுத்தி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதற்கான வழிமுறைகள் அடங்கிய வீடியோ வந்து நான் கூடிய விரைவில் வெளியிடுகிறேன். நீங்கள் வந்து அதை பின்பற்றி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து நண்பர்களே, திருக்குறள் வந்து எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த பகுதின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அந்த திருக்குறள் அதிகாரத்துக்கான பொருட்களை வந்து நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். புறங்கூறாமை அதிகாரம் வந்து நண்பர்களே அறத்துப்பாலில் இல்லறவியலில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நம்ம அதிகாரத்துக்குள்ளே போவோம். புறங்கூறுதல் அப்படின்னா நண்பர்களே, ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி இல்லாதது பொல்லாத சொல்லுதல் அல்லது அவர் செய்த குற்றங்களை வந்து பழித்து கூறுதல், அதுதான் வந்து புறங்கூறுதல் அப்படின்னு வந்து வள்ளுவர் கூறுகிறார். புறங்கூறாமை அப்படின்னா அந்த புறங்கூறுதல் வந்து கூறாமல் இருக்கிறது, அப்படிப்பட்ட பண்புடையவர்களாக இல்லாதிருத்த அந்த தன்மை தான் புறங்கூறாமை அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. முதல் குறளை பார்ப்போம். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. மறுபடியும் படிக்கிறேன். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. கூறான் அப்படின்னா நண்பர்களே சொல்லாதவன். அறம் கூறான் அப்படின்னா அறத்தை பற்றி பிறருக்கு சொல்லாதவன் அல்லது அறம் இல்லை என்று சொல்பவன், அவன்தான் வந்து அறம் கூறான் அப்படிங்கிறது. அல்ல செய்யணும் அப்படின்னா நல்லது அல்லாதது செய்யணும், அதுதான் அல்ல அப்படிங்கிறாங்க. அதாவது தீமை செய்தாலும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது புறங்கூறான் அப்படின்னா பிறரை பழித்து சொல்லான் அப்படின்னு அர்த்தம். புறங்கூறுதல்னா பிறரை பழித்து சொல்பவன். இப்போ நம்ம தெளிவுரை பார்ப்போம். அறங்கூறான் அல்ல செய்யணும் அப்படின்னா நல்ல அறத்தை பற்றி பிறர் கூறாதவன், அவன் தான் வந்து அறங்கூறான். அல்ல செய்யணும் அப்படின்னா நன்மை அல்லாதவற்றை செய்தாலும் அவன் வந்து அறத்தை பற்றி கூறலை, அதே நேரத்தில் அவன் நன்மையும் செய்யலை. அப்படி செய்யணும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது அப்படின்னா அவன் வந்து பிறரை பற்றி பழித்து கூறாதவன், அவன் வந்து புறங்கூற மாட்டான் என உலகத்தாரால் சொல்லப்படுதல். என்றல் அப்படின்னா உலகத்தாரால் சொல்லப்படுதல் என்று பொருள். இனிது அதாவது நண்பர்களே, மக்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, அவன் என்னதான் அயோக்கியனாக இருந்தாலும் அவன் வந்து மற்றவங்களை பற்றி குறை சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதைத்தான் வந்து இந்த குறள் கூறுகிறது. அதாவது நம்ம நல்லது செய்யாட்டியும் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து புறம் கூறாமல் இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து எக்ஸாம்பிள் எப்படி கேள்வி கேட்கலான்னு பார்ப்போம். அறம் கூறான் அல்ல செய்யணும் எது இனிதாகும் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது அறம் கூறான் அல்ல செய்யணும் அப்படின்னா அறத்தை பற்றி கூறாதவன் நல்லது அல்லாததை செய்தாலும் எது இனிதாகும் அப்படின்னா அவன் வந்து புறம் கூறான், புறங்கூறாதிருத்தல் வந்து இனிதாகும். அதாவது புறங்கூறான் என்றால் அப்படின்னா மற்றவங்க வந்து அவன் வந்து புறம் கூற மாட்டான் அப்படின்னு சொல்லுதல் வந்து இனிதாகும். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம இரண்டாவது குறளை பார்ப்போம். இரண்டாவது குறள், அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. மறுபடியும் படிக்கிறேன். அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. சொற்பொருளை பார்ப்போம்.
அழியி அப்படின்னு நண்பர்களே அழித்துன்னு அர்த்தம். அறனழியினா அறத்தை அழித்து அப்படின்னு அர்த்தம். அல்லவைன தீமை, அதாவது நல்லது அல்லாதவை. செய்தலின்னா செய்வதை விட, நகைனா சிரித்து பழகுதல். சரிங்களா? இப்போ வந்து நம்ம தெளிவுரை பார்ப்போம். அறனழியி அல்லவை செய்தலின் அப்படின்னா அறத்தை அழித்து தீமையானவற்றை செய்வதை விட தீதே புறனழியி பொய்த்து நகை அப்படின்னா தீமையானது எது அப்படின்னா ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி அவர் செய்த குற்றங்களை வந்து பழித்து கூறி, அவர் இருக்கும்போது அவர் முன்னாடி வந்து நல்லவங்களாட்ட நடித்து சிரித்து பேசி நல்லவங்களாட்ட பழகுதல் வந்து ரொம்ப தீமையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது இந்த அறத்தை அழித்து தீமை செய்தலை விட வந்து இது வந்து தீமையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ நான் தெளிவுரை படிக்கிறேன். அறத்தினை அழித்து கூறி, அதாவது அழித்து இல்லாததை கூறி தீமையானவற்றை செய்வதை விட ஒருவரை காணாத பொழுது அவரை பழித்து பேசி கண்ட பொழுது பொய்யாக சிரித்து பழகுதல் என்பது அதிக தீமையானதாகும். அதாவது அதை விட இது தீமையானதாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்த்துருப்போம். கேள்வி படிக்கிறேன். அறத்தினை அழித்து அல்லவை செய்தலை விட தீமையானது எது? அறத்தினை அழிக்கிறது பெரிய தீமையானது. அதை விட தீமையானது வந்து இந்த புறங்கூறி பொய்யாக சிரித்து பழகுதல். அதாவது ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆள் இல்லாதப்போ வந்து அவரை பற்றி பழித்து ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஆளத்தை வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள், புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். மறுபடியும் படிக்கிறேன். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். சொற்பொருளை பார்ப்போம். பொய்த்து நண்பர்களே பொய்யாக, பொய்த்து உயிர் வாழ்தலின்னா அந்த பொய்யாக உயிர் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, புறங்கூறி ஏமாத்தி, அதைத்தான் சொல்கிறாரு. வாழ்தலின் விட, வாழ்தலை விட அப்படின்னு அர்த்தம். வாழ்தலின்னா வாழ்தலை விட. அடுத்தது சாதல்னா இறத்தல் என்று பொருள். ஆக்கம்னா நற்பேறு, ஆக்கம்னா பல பொருள்கள் இருக்கிறது. இங்கே வந்து நற்பேறு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து தெளிவுரை படிக்கிறேன். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் அப்படின்னா ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி பழித்து பேசி அதன் புறங்கூறி, கண்ட பொழுது நல்லவனாக நடித்து உயிர் வாழ்தலை விட. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். அதை விட சாகிறது என்பது அறநூல்கள் கூறும் ஆக்கத்தை தரும். அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, புறங்கூறி அந்த கேவலமாக உயிர் வாழ்தலை விட நம்ம வந்து சா செத்துடலாம், அப்படி செத்தாலாவது நமக்கு வந்து நற்பேறு கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதற்காக நண்பர்களே வள்ளுவரே சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்து ஒவ்வொருவரும் வந்து சூசைட் அட்டம் பண்ணக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த குறள்லேருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து புறங்கூறாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரே தவிர அவர் வந்து சாக சொல்லி சொல்லவில்லை. அந்த அர்த்தத்தில் தான் இந்த குறளை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. மற்றபடி நண்பர்களே, தற்கொலை செய்வது என்பது ஒரு கோழைத்தனம், ஒரு குற்றம், அதுவும் இல்லாமல் அது வந்து பாவமான செயலாகும். தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம்.
அறம் கூறும் ஆக்கம் தருவது எது அப்படின்னு கேட்கப்படலாம். அறம் கூறும் ஆக்கம் தருவது எதுன்னா புறங்கூறி வாழாது இரத்தல். நான் முன்னரே சொன்னதுதான், ஆக மொத்தத்தில் வந்து புறங்கூறாமல் இருக்கணும் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். நான்காவது குறள், கண்ணென்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கச் சொல். மறுபடியும் படிக்கிறேன். கண் என்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன் நின்று பின்னோக்கச் சொல். சொற்பொருளை பார்ப்போம். கண் என்று நண்பர்களே கண்களுக்கு நேராக நின்று, அதாவது அவர் எதிரே நின்று. அடுத்தது கண் அற அப்படின்னா கண் கூட்டல் அற என்று பிரிக்கலாம். அதாவது கண்ணோட்டம் இல்லாமல், கண்ண கண்ணோட்டம் அப்படிங்கிறது இங்கே பொருள் தருகிறது. அறனா அந்த கண்ணோட்டம் இல்லாமல் நீக்கமற அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. கீழே முன் நின்று அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த முன் நின்று அப்படிங்கிறது வந்து முன் கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கலாம். அப்படின்னா முன்னா முன்னால், இன்றுனா இல்லாமல் என்ற அர்த்தம். சரிங்களா? முன் நின்றுனா முன்னால் இல்லாமல் என்ற அர்த்தம். பின் நோக்கா அப்படின்னா பின்னா பின் விளைவுகள் அப்படின்னு அர்த்தம். நோக்கானா எண்ணி பார்க்காமல், அதாவது பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் அப்படின்னு அர்த்தம். இப்போ தெளிவுரையை படிக்கிறேன். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் அப்படின்னா தெளிவுரை படிக்கிறேன் கேளுங்க. ஒருவர் கண்களுக்கு நேராக நின்று இரக்கமில்லாமல் அவரை பற்றி கூறினாலும், அதாவது நேருக்கு நேராக நின்று அவரை பற்றி திட்டினாலும், சொல்லற்க முன்னின்று பின்னோக்க சொல் அப்படின்னா, ஆனால் அவர் முன்னால் இல்லாத பொழுது, முன் நின்றுனா அவர் முன்னால் இல்லாத போது பின்னோக்க சொல் அப்படின்னா பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் இகழ்ந்து கூறும் சொற்களை சொல்லக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதைத்தான் சொல்லற்க முன்னின்று பின் நோக்கா சொல் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறள்லேருந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். கண் என்று கண்ணறச் சொல்லினும் எதை சொல்லற்க அப்படின்னு கேட்கப்படலாம். எதை அப்படின்னா முன் நின்று, அதாவது முன்னாடி இல்லாமல் பின் விளைவுகளை எதிர்பார்க்காமல் அதை வந்து புறங்கூறக்கூடாது, அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு. உங்களுக்கு இந்த குறள் புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஐந்தாவது குறள், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். மறுபடியும் படிக்கிறேன். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். சொற்பொருள் பார்ப்போம். இங்கே அண்மை அப்படின்னு நண்பர்களே அல்லாமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது ஒரு விஷயம் இல்லாமை அப்படிங்கிறத வந்து அண்மை அல்லாமை என்று குறிக்கிறது. இப்போ அடுத்தது புன்மைனா சிறுமை என்ற அர்த்தம். சரிங்களா? புன்மைனா சிறுமை. இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை அப்படின்னு நண்பர்களே, ஒருவர் வந்து புறங்கூறுகிற தன்மையில் இருக்கிறார், அதாவது அந்த இயல்புடையவராக இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் வந்து நாலு பேர்த்துக்கு நல்லது சொல்கிறாரு, அறத்தை பற்றி சொல்கிறாரு. அப்படிப்பட்டவருடைய கேவலமான அவருடைய தன்மையை வந்து எப்போ புரிஞ்சுக்கலாம்னா, புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் அப்படின்னா அவர் வந்து மற்றவங்களை பற்றி புறங்கூறுறாரு பார்த்தீங்களா, மற்றவர்கள் வந்து பழித்து கூறுவார், அதாவது அறம் உருவாக்க சொல்லுவார், பொய்யாக சொல்லுவார், தான் நல்லவனாக நடிக்க. அவருடைய உண்மையான தன்மையை எப்போ புரிஞ்சுக்கலாம்னா, அவர் வந்து மற்றவர்களை பற்றி பழித்து கூறும்போது புறஞ்சொல்லும் போது அந்த புன்மையார் அப்படின்னா அந்த கீழ்த்தரமான செயலால் காணப்படும், அந்த கீழ்த்தரமான செயலால் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ தெளிவுரையை படிக்கிறேன் கேளுங்க. புறங்கூறுகிறவன் அறம் நல்லது என்று சொன்னாலும் அவன் மனதில் உள்ள பொய்யை பிறரை இகழ்ந்து கூறுகிற அவனுடைய சிறுமையான செயலால் கண்டுபிடித்து விடலாம். இதுதான் வள்ளுவர் சொல்றாரு. இப்போ இந்த குறள்லேருந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை எதனால் அறிந்து கொள்ளலாம்? அதாவது அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அவனுடைய கேவலமான தன்மையை வந்து எதனால் அறிந்து கொள்ளலாம்னா புறஞ்சொல்லும் அவனுடைய புன்மையால், அதாவது புறங்கூறுகிற அவனுடைய சிறுமையான செயலால் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குறளும் பொருளும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள், பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். மறுபடியும் படிக்கிறேன். பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். சொற்பொருளை பார்ப்போம். பழியுள்ளும் நண்பர்களே பழிகளில் இருந்து, பழியுள்ளும் அப்படின்னா அந்த பழிகளிலிருந்து அப்படின்னு அர்த்தம். பழினா குற்றம், திறன் தெரிந்துன்னா அதாவது அவன் என்ன பல குற்றங்கள் செஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குற்றத்திலேயே திறமையாக ரொம்ப மோசமாக எந்த குற்றத்தை வந்து செய்திருக்கிறார் அப்படின்னு வந்து அந்த குற்றத்தை தெரிஞ்சு அவன் குற்றத்தை வந்து பழிப்பாங்களாமா. அதுதான் வந்து திறன் தெரிந்து கூறப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது திறன் தெரிந்துன்னா கடுமையானவைகளை தெரிந்தெடுத்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். அதாவது நண்பர்களே, மற்றவர்களை பற்றி குறை சொல்லும் ஒருவனை பற்றி அவனை பற்றி மற்றவர்கள் வந்து குறை சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஏன் அவன் தெரிஞ்சுக்கல அப்படின்னு வள்ளுவர் வந்து இந்த குறளின் மூலமாக சொல்கிறாரு. தெளிவுரையை படிக்கல கேளுங்க. பிறருடைய குற்றத்தை பழித்து கூறுபவன் தான் செய்த குற்றங்களிலிருந்தும் பெரிய குற்றத்தை தேர்ந்தெடுத்து பிறரால் பழிக்கப்படுவான். அதுதான் திறன் தெரிந்து கூறப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும். இந்த குறள் வந்து எக்ஸாம்பிள் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். பிறன் பழி கூறுபவன் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? பிறனை பற்றி புறங்கூறுகிறவன் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்னா மற்றவர்கள் தன்னை பற்றி புறங்கூறுவார்கள் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது தானும் பழிக்கப்படுவான் என்பதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆன்சர். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஏழாவது குறள், பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். மறுபடியும் படிக்கிறேன். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். அதாவது நண்பர்களே, ஒருவர் வந்து புறங்கூறுகிற இயல்புடையவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து நகைச்சுவையாக பேசி மகிழ்ந்து மற்றவர்களுடன் நட்புடன் உறவாடி பழக முடியாதவர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பகச்சொல்லி, அதாவது இல்லாத பொல்லாத சொல்லி உறவினர்களையே பிரித்து விடுவார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. இப்போ சொற்பொருளை பார்ப்போம். பகச்சொல்லி நண்பர்களே புறங்கூறி, அதுதான் இல்லாத பொல்லாத சொல்கிறது. கேளுன்னா நண்பர்கள் உறவினர்கள்னு எடுத்துக்கலாம். நகைச்சொல்லினா மகிழுமாறு சொல்லி, அதாவது நகைச்சுவை. கிண்டல் இல்லை நண்பர்களே, கிண்டல் என்றால் ஒருவர் மனம் புண்படுமாறு சொல்வதுதான் கிண்டல். நகைச்சொல்லினா மகிழுமாறு சொல்லி அப்படின்னு அர்த்தம். தேற்றாதவர் அப்படின்னு நண்பர்களே செய்ய முடியாதவர் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அந்த நட்பை வந்து தொடர முடியாதவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். பிறரோடு மகிழ்ந்து பேசி, அதாவது நகைச்சொல்லி அப்படின்னு அர்த்தம். நட்பாடல் தேற்றாதவர் அப்படின்னா அவர்களோடு நட்பில் உறவாடி தொடர முடியாத புறங்கூறும் இயல்புடையார். யார் அப்படின்னா சாதாரணமானவர்கள் கிடையாது நண்பர்களே, புறங்கூறுகிற இயல்புடையார். அவரை தான் பற்றி தான் வள்ளுவர் வந்து சொல்கிறாரு.
அவர் வந்து பகச்சொல்லி கேலில் பிரிப்பார். அதாவது நட்பாக இருப்பவர்களையும் அவர்களுக்குள் புறங்கூறி அவர்களை வந்து பிரித்து விடுவார். இந்த குறளை வந்து நண்பர்களே புறங்கூறுகிறவனுடைய உளவியலை பற்றி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த குறள் வந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் என்ன செய்வார்? நட்பாடல் அப்படின்னு நண்பர்களே இங்கே விளையாடல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது ஒன்று கூடி விளையாடுதல், அதுதான் விளையாடல். நட்பாடல் அப்படின்னா ஒன்று கூடி நட்பை உறவாடி மகிழ்தல், அதான் வந்து நட்பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, அந்த புறங்கூறுகிற இயல்புடையார் பகச்சொல்லி கேலில் பிரிப்பார். அதாவது இல்லாத பொல்லாத சொல்லி புறங்கூறி உறவினர்களையும் நண்பர்களையும் பிரித்து விடுவார். ரெண்டு பேர் வந்து உயிர் நண்பர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே கோல் மூட்டி அவங்கள வந்து பிரிச்சிருவாங்க. அதான் வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம எட்டாவது குறளை பார்ப்போம். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாற்று. மறுபடியும் படிக்கிறேன். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாற்று. இப்போ வந்து சொற்பொருளை பார்ப்போம். துண்ணியார் அப்படின்னு நண்பர்களே நெருங்கிய உறவினர் அப்படின்னு அர்த்தம். துண்ணியார் அப்படின்னா உறவினர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூற்றும்னா நமக்கு தெரியும் இகழ்ந்து பேசுதல். மரபினார்னா என்ன? அந்த இகழ்ந்து பேசும் மரபினார், அந்த வழக்கத்தினை உடையவர், இயல்பினை உடையவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏதிலார் நண்பர்களே அயலார் பகைவர் என்ற அர்த்தம். அதாவது துண்ணியார் அப்படின்னா உறவினர், அதற்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் வந்து ஏதிலார், அயலார் அல்லது பகைவர் என்ற அர்த்தம். என்னை கொல் அப்படின்னா நண்பர்களே என்னை வந்து கொல்லு அப்படின்னு அர்த்தம் இல்லை, என்ன செய்ய மாட்டார் அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாரு. அதைத்தான் வந்து என்னை கொல் அப்படின்னு சொல் வந்து குறிக்கிறது. அதையும் பார்த்துக்குங்க. மாட்டுன்னா அவர் இடத்தில், ஏதிலார் மாட்டுனா பகைவர் இடத்தில் அல்லது அயலார் இடத்தில் அப்படின்னு அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் அப்படின்னா உறவினர்கள் குற்றமுமே தூற்றும் அந்த பழக்கத்தினை உடையவர் வந்து பகைவர்கிட்ட வந்து என்ன செய்ய மாட்டார் அப்படின்னு வள்ளுவர் கேட்குறாரு. அதாவது உறவினர் குற்றத்தையே இப்படி சொல்றியே, உறவினர் அல்லாத பகைவர் குற்றத்தை எப்படியெல்லாம் அந்த புறங்கூறுகிறவன் வந்து பேசுவார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. தெளிவுரை படிக்கிறேன் கேளுங்க. நெருங்கிய உறவினரின் குற்றத்தையும் புறங்கூறி தூற்றும் வழக்கத்தினை உடையார் அயலார் குற்றத்தை குறித்து என்ன செய்ய மாட்டார்? உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்துருவோம். துண்ணியார் ஏதிலார் பொருள் தருக அப்படின்னு கேட்கலாம். அதாவது துண்ணியாருக்கு எதிர்ச்சொல் வந்து ஏதிலார், பொருள் தருகன்னு கேட்கலாம். பொருளை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கலாம் நண்பர்களே, அதையும் பார்த்துக்கங்க. துண்ணியார் அப்படின்னா உறவினர், ஏதிலார் அப்படின்னா அயலார். இந்த குறள் உங்களுக்கு முழுவதுமாக புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஒன்பதாவது குறள், அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம், புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. மறுபடியும் படிக்கிறேன். அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம், புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. சொற்பொருள் பார்ப்போம். ஆற்றும் கொள் அப்படின்னு நண்பர்களே செய்யும் போல. ஆறுனா வழி, செய்தல் அப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஆற்றும் கொள் அப்படின்னா செய்யும் போல அப்படின்னு அர்த்தம். ஒரு கேள்விக்குறி வருது, செய்யும் போல அப்படிங்கிற மாதிரி. வையம் அப்படின்னா பூமி, பெரிய நிலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். புறன் நோக்கி அப்படின்னு நண்பர்களே புறங்கூறுதலை நோக்கி. இங்கே வந்து புறன் அப்படிங்கிறது புறங்கூறுதலை குறிக்கிறது.
புன் சொல்னா பழிச்சொல், நன் சொல்னா நல்ல சொல், புன் சொல்னா பழிச்சொல், பொறைன்னா பொறுத்தல் நமக்கு தெரியும். இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். நம்ம திருக்குறளை பாதியிலிருந்து படிச்சுட்டு வரணும். எப்படின்னா, புறம் நோக்கி புன் சொல் உரைப்பான் பொறை அப்படிங்கிறத மொதல் படிச்சுட்டு அறம் நோக்கி ஆற்றுங்குள் வையம் அப்படின்னு படிக்கணும். இப்போ அந்த புறம் நோக்கி புன் சொல் உரைப்பான் பொறை அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். தெளிவுரை படிக்கிறேன் கேளுங்க. புறங்கூறி பழிச்சொல் உரைப்பவனுடைய உடல் சுமையை பொறுத்தலை. அதான் புறம் நோக்கின என்ன, அந்த புறங்கூறுதலை அதை எதிர்நோக்கி புறங்கூறுதலை குறிக்கோளை வச்சுட்டு அந்த தீமையை உரைக்கிறான் பார்த்தீங்களா, அவனுடைய எடை வந்து பொறுக்கிறத பற்றி இந்த வரிகள் வந்து சொல்லுது. அடுத்ததான் அறம் நோக்கி ஆற்றுங்கள் வையம்னா இந்த பூமியானது அறம் என்று நினைத்து செய்கிறது போலும். அதாவது அப்படிப்பட்டவனுடைய அவனுடைய தேவையற்ற எடையை வந்து பூமி வந்து அறத்தை நோக்கி, அதாவது அறம்னு நினச்சி நம்ம அவனை தாங்கிறது வந்து நம்மளுடைய கடமை, நம்மளுடைய அறம் அப்படின்னு நினச்சி பூமி வந்து தாங்குதே என்னமோ அப்படின்னு வள்ளுவர் வந்து கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். யாரை பொறுத்தலை இந்த வையமானது அறம் என்று நினைக்கிறது? கேள்வியை நல்லா படிச்சுக்கோங்க. யாரை பொறுத்தலை இந்த வையமானது அறம் என்று நினைக்கிறது அப்படின்னு கேட்கப்படலாம். புறங்கூறுபவனை, அவனை பொறுத்தலை வந்து இந்த வையமானது அறம் என்று நினைக்கிறது. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. சொற்பொருளை பார்ப்போம். ஏதிலார் அப்படின்னு நண்பர்களே அயலார் பகைவர், நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். காண்கிற்பின் அப்படின்னா காண்பார் ஆயின் அப்படின்னு அர்த்தம். மண்ணும் உயிருக்குன்னா அழியாத உயிருக்கு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். மண் உயிர் அப்படின்னா அனைத்து உயிர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் மண் அப்படிங்கிறது அசை சொல்லும் என்ற பொருளிலும் வருகிறது. மண்ணும் உயிருக்கும்னா இந்த இடத்துல வந்து அழியாத உயிருக்கு அப்படின்னு வந்து பொருள் தருகிறது. தெளிவுரையை பார்ப்போம். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் அப்படின்னா தெளிவுரை படிக்கிறேன். புறங்கூறுவோர் பிறர் குற்றத்தை காண்பது போல தம்முடைய புறங்கூறுகிற குற்றத்தையும் எண்ணி பார்ப்பாரானில், காண்கிற்பின் அப்படின்னா எண்ணி பார்ப்பாரானில் அப்படின்னு அர்த்தம். தீதுண்டு மண்ணும் உயிருக்கு அப்படின்னா அவருடைய அழியாத உயிருக்கு தீமை எதுவும் உண்டோ இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது புறங்கூறுகிறவன் வந்து தம்முடைய குற்றத்தையும் எண்ணி பார்த்து அவன் புறங்கூறுவதை விட்டுட்டானா அவனுடைய அழியாத உயிருக்கு, அதாவது உயிர் வந்து சொர்க்கத்துக்கு அல்லது சொர்க்கம் அல்லது நரகத்துக்கு போகணும்னு அந்த காலத்தில் நினச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து உயிர் வந்து உயிருக்கு அழிவில்லை அப்படின்னு வள்ளுவர் வந்து இந்த குறளை சொல்லியிருக்காரு. அதாவது அப்படிப்பட்டவராக இருந்தால் எந்த தீதும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இந்த குறள் வந்து எக்ஸாம்பிள் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். ஒருவர் ஏதிலார் குற்றத்தை போல் தம் குற்றத்தையும் காண்பாரானால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும் அப்படின்னா நிலையான உயிருக்கு துன்பம் எதுவும் இல்லை. அவருடைய உயிருக்கு வந்து எந்த துன்பமும் வராது, அவர் நேராக வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவார் அப்படின்னு வள்ளுவர் வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காரு. நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.